அனைவருக்கும் வணக்கம். 10th old tamilbook இயல் 9, உரைநடை, திருவருட் பிரகாச வள்ளலார். முன்னிரவு நேரம் சென்னை நகரத்து லிங்கச்செட்டி தெருவில் புராணத்தொடர் சொற்பொழிவுகளை கேட்க மக்கள் கூட்டம் ஆர்வத்துடன் கூடியிருந்தது. அன்று வரவேண்டிய சொற்பொழிவாளர் வரவில்லை. ஆனால் வந்தவரோ வெள்ளாடை அணிந்து அழகொழுகும் திருமுகத்துடன் கூடிய 9 வயது சிறுவர். அச்சிறுவர் அனைவரையும் வணங்கி தம் அண்ணன் வர இயலாமையை கூறி உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என்னும் பெரிய புராண பாடலை பாடினார். அனைவரது மனத்தையும் கவரும் வண்ணம் நெடுநேரம் அதற்கு பொருள் கூறினார். கேட்டோர் பிணிக்கும் தகையவராய் அமைந்த அச்சொற்பொழிவை மெய்மறந்து கேட்டனர் பெரியோர். அடுத்து வரும் நாளெல்லாம் அவரையே சொற்பொழிவாற்றுமாறு அன்பு கட்டளை இட்டனர். யாவரும் வியக்கும் வண்ணம் அன்று உரை நிகழ்த்தியவர்தாம் பிற்காலத்தில் ஜாதிகளிலும் மதங்களிலும் சமய சடங்குகளிலும் உழன்று கொண்டிருந்த மக்களை அவற்றிலிருந்து மீண்டு வர சமரச சுத்த சன்மார்க்க பாதை அமைத்த வள்ளலார் என்னும் ராமலிங்க அடிகள். 19ஆம் நூற்றாண்டை தமிழின் மறுமலர்ச்சி காலம் என அறிஞர் போற்றுவர். அக்காலத்தே புலவர் பெருமக்களாலும் சமூக சீர்திருத்த செம்மல்களாலும் போற்றப்படும் பெருஞ்சிறப்பினை பெற்றவர் வள்ளலார், வருவிக்க உற்றவர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டத்தில் உள்ள மருதூரில் 5/10/1823 ராமையா சின்னம்மை இணையருக்கு ஐந்தாவது மகவாக ராமலிங்கர் பிறந்தார். தில்லையில் இறை வழிபாட்டின் போது விழியசைக்காமல் இறைவனை பார்த்து சிரித்ததைக் கண்ட ஆலய அந்தணர் இக்குழந்தை இறையருள் பெற்ற திருக்குழந்தை என்று பாராட்டினார். அகத்தே கருத்து புறத்து வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்த இறைவன் தம்மை வருவிக்க உற்றதாக கூறுவார் வள்ளலார். ராமலிங்கர் பிறந்த 6வது திங்களில் தந்தையார் மறைந்தார். குடும்பத்தினர் சென்னைக்கு குடிபெயர்ந்தனர். ராமலிங்கத்தின் தமையனார் புராண சொற்பொழிவுகள் நிகழ்த்துவதன் மூலம் கிடைத்த வருவாயே குடும்ப வருமானம் ஆயிற்று. ராமலிங்கருக்கு 5 வயதானவுடன் கல்வி கற்க அவரை தம் ஆசிரியர் சபாபதியிடம் அண்ணன் அனுப்பி வைத்தார். ராமலிங்கருக்கோ படிப்பில் நாட்டமில்லை. ஆயினும் 9 வயதிலேயே பாடல் புனையும் திறன் பெற்றிருந்தார்.
உத்தம மனிதர். திருவொற்றியூர் சன்னதி வீதியில் ஒரு வீட்டு திண்ணையில் உட்கார்ந்திருந்த திகம்பர சுவாமியார் அவ்வழியில் செல்லும் மனிதர்களைக் கண்டு, அதோ மாடு போகிறது, ஆடு போகிறது, நாய் போகிறது, நரி போகிறது என்று அவரவர்களின் குணத்தன்மைகளுக்கு ஏற்ப விலங்குகளின் பெயர்களால் கூறுவார். ஆனால் ராமலிங்கர் அவ்வழியே சென்றபோது, இதோ ஓர் உத்தம மனிதர் போகிறார் என்று கூறினார். ஒருமையுணர்வு. தருமமிகு சென்னையில் உள்ள கந்த கோட்டத்து இறைவனை ராமலிங்கர் வணங்கி மனமுருக பாடி மகிழ்வார். இப்பாடல்களின் தொகுப்பே தெய்வமணி மாலை. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் என்பன போன்ற அற்புதமான பாடல்கள் கற்போரை மனமுருகச் செய்யும். ராமலிங்கர் வடிவுடை மாணிக்க மாலை என்னும் நூலையும் திருவொற்றியூர் சிவபெருமான் மீது எழுத்தறியும் பெருமான் மாலை என்னும் நூலையும் பாடினார். இவர் பொதுமை உணர்வுடன் பிற தெய்வங்களின் மீதும் பாடல்களை பாடியுள்ளார். இப்பாடல்கள் எளிய இனிய பாடல்கள். கல்லாருக்கும் கற்றவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் கருத்து நிறை பாடல்கள். புரட்சி துறவி. மூட நம்பிக்கைகளாலும் சாதி மத வேறுபாடுகளாலும் மக்கள் துன்புறுவதனைக் கண்டு மனம் பதைத்த வள்ளல் பெருமான் கலையுரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என பாடினார். ஒருமை வாழ்வு, ஒருமை அரசு, ஒருமை உலகம் காண விரும்பிய வள்ளற் பெருமான் ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுளர் ஆகி உலகியல் நடத்தல் வேண்டும் என வற்புறுத்தினார். சங்கடம் விளைவிக்கும் சாதியையும் மதத்தையும் தவிர்த்தேன் என்றார். இவையெல்லாம் சிறுபிள்ளை விளையாட்டு என்றும் இகழ்ந்தார். பெண்ணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் அன்னுர வகுத்த அருட்பெருஞ்சோதி என ஆணும் பெண்ணும் சமம் என்று அன்றே உரைத்தார். பசுப்பினி மருத்துவர் வள்ளலார். சங்க காலத்தில் ஒரு முல்லை கொடியின் துயர் நீக்க பாரிவள்ளல் தன் தேரையே ஈந்தார். பல நூற்றாண்டுகள் கழித்து பாரிவள்ளலைப் போல வள்ளலார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பயிர் வாட தாம் வாடினார். வீடுதோறும் இரந்தும் பசியறாது அயர்ந்தவரையும் நீடிய பிணியால் வருந்துவோரையும் ஈடில் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சு இளைத்தோரையும் கண்டு வருத்தத்தால் உயிர் இளைத்தார் வள்ளற் பெருமான். இவ்வருத்தம் நீங்கவே வடலூரில் சத்திய தர்ம சாலையை நிறுவி சாதி மத வேறுபாடின்றி பசித்தோருக்கெல்லாம் உணவிட்டார். அங்கு அவர் ஏற்றி வைத்த அடுப்பின் கனல் இன்றும் பல்லோர் பசிப்பிணியை போக்கி வருகின்றது. வள்ளலார் காட்டும் உயர்நெறி. ஆணும் பெண்ணும் சமம் என்பதனையும் மக்கள் அனைவரும் சாதி, சமயம், கோத்திரம், குலம், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்னும் வேறுபாடற்று சமரச மனப்பான்மை கொண்டு மனித நேயத்துடன் வாழ வேண்டுமென்றும் மண்பதைக்கு உணர்த்தினார் வள்ளலார். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடம் என நான் தெரிந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கு ஏவல் புரிந்திட என் சிந்தைமிகு விழைந்ததாலோ. இப்பாடல் எல்லா உயிர்களையும் தம்முயிராய் கருதி தொண்டு செய்பவர் உள்ளத்தில்தான் இறைவன் அன்புருவாய் நடம்புரிவான் என்பதனை விளக்குகிறது. பேரின்ப வீட்டின் திறவுகோல். உயிரிரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்றார் வள்ளலார். அவர் கடவுளின் பெயரால் உயிர்கொலை செய்வதனை அறவே வெறுத்தார். பழி கொள்ளும் சிறு தெய்வ கோவிலைக் கண்டு நடுங்கினார். போரினால் உண்டாகும் கொடுமைகளை அறிந்து வருந்தினார். போரில்லா உலகை படைக்க விழைந்தார். இதனை உலகரசு ஆள்வோர் உரைமுடி வாள் கொண்டு ஒருவரை ஒருவர் உயிர் அறச் செய்தனர் எனவே தரையுறச் சிறியேன் கேட்டபோதெல்லாம் தளர்ந்து உளம் நடுங்கி நின்று அயர்ந்தேன் என்னும் அவர்தம் பாடல் உணர்த்தும். வள்ளலார் அன்பின் ஊற்று. அன்பே அவர் உயிர், அன்பே அவர் வடிவம். மண்ணுலகத்திலே உயிர்கள் படும் வருத்தத்தைக் கண்டும் கேட்டும் அவர் பொறுத்திட மாட்டாமல், அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆருயிர்கட்கு எல்லாம் நான் அன்பு செய்தல் வேண்டும் என்று உளமுருக வேண்டினார். அவ்வுயிர்களின் வருத்தத்தை நீக்கிடவே துடித்தார். பொதுமை நெறி. வள்ளலார் இறைவன் ஒருவனே, அவன் ஒளி வடிவினன் என்பதனையும் அருட்பெருஞ்சோதியாக விளங்கும் இறைவனை அடைவதற்கு தனிப்பெருங்கருணையே கருவி என்பதனையும் உலகோர்க்கு உணர்த்த சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தினையும் வடலூரில் நிறுவினார். சாதி மத சமய இன வேறுபாடு கூடாது, எவ்வுயிரையும் கொல்லலாகாது, புலால் புசித்தல் கூடாது, எல்லா உயிர்களையும் தம்முயிர் போல் எண்ணுதல் வேண்டும், ஏழை மக்களின் பசியை போக்குதல் வேண்டும், உலக மக்கள் அனைவரையும் உடன் பிறப்புகளாய் நேசித்தல் வேண்டும் என்பன இச்சங்கத்தின் நோக்கங்களாம். அருட்பா அருளிய அருளாளர் ராமலிங்கர் அருளிய பாடல்கள் அருட்கருணை நிறைந்தவை. 6 தொகுதிகள் கொண்ட இவரது பாடல்களை திருவருட்பா என மக்கள் போற்றுகின்றனர். இவர் உருவ வழிபாட்டை நீக்கி ஒளி வழிபாட்டை மக்கள் பின்பற்ற செய்தார். அதற்காகவே வடலூரில் சத்தியஞான சபையை நிறுவினார். மேலும் மக்கள் அறியாமை நீங்கி அறிவு ஒளி பெற அங்கே சோதி தரிசன புதுமையை புகுத்தினார். இதனால்தான் பாரதியார் இவரை புதுநெறி கண்ட புலவர் என்று போற்றினார். தமிழ் பற்று. வள்ளலார் மொழிப்பற்று மிக்கவர். தமிழ் மொழியே இறவாத நிலை தரும் என்று கருதினார். பயில்வதற்கும் அறிதற்கும் மிகவும் லேசுடையதாய், பாடுதற்கும் துதித்தற்கும் மிகவும் இனிமையுடையதாய், சாகா கல்வியை மிகவும் எளிமையாக அறிவிப்பதாய், திருவருள் வளத்தால் கிடைத்த தென்மொழி ஒன்றினிடத்தே மனம் பற்ற செய்து அத்தென்மொழியால் பல்வகை தோத்திர பாட்டுகளை பாடுவித்தருளினார் என்று உண்மை உரைத்தார். இறைநிலை அடைதல். உலகெல்லாம் உய்ய உயரிய நெறி கொண்ட அருட்பிரகாச வள்ளலார் 1874ஆம் ஆண்டு தைப்பூச திருநாளன்று இறவா நிலை எய்தினார். அந்த அருளாளர் அருளிய வழிகளை கடைப்பிடித்தொழுகினால் ஜாதி மத இன வேறுபாடுகள் நீங்கும், போரும் பூசலும் அகலும், அமைதி உலகம் உருவாகும், மனித நேயம் மலரும், அன்பே நிறைந்து ஒருமையில் உலகம் நிலைக்கும். வளரும் பிள்ளைகளுக்கு வள்ளலார் வழங்கிய அறிவுரைகள். தந்தை தாய்மொழியை தள்ளி நடக்காதே, குருவை வணங்க கூசி நிற்காதே, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே, நல்லோர் மனத்தை நடுங்கச் செய்யாதே, பொருளை இச்சித்து பொய் சொல்லாதே, ஏழைகள் வயிறு எரியச் செய்யாதே, பசித்தோர் முகத்தை பாராதிராதே, இறப்போருக்கு பிச்சை இல்லை என்னாதே, தானம் கொடுப்போரை தடுத்து நிறுத்தாதே. நன்றி.